வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங் மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறனால பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக்கரில் ஒரு கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடி பின்னாடி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. அதே மாதிரி முன்னாடி பின்னாடி பக்கெட் டீத்தெல்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பின்னாடி பக்கெட்னுடைய டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. பக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்லேயே வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்து பின்னு புஷ்ஷுக்கு கிரீஸ் பண்ணிங்கன்னா பின்னு புஷ்ஷு நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை பாருங்கள், க்ளீன் பண்ணி போடுங்க. ஷோக்காக இருந்ததுன்னா ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரோட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவர் மீட்ரு உங்களுக்கு தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓடிட்டு கூடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.